இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம மறைந்த முன்னாள் Dmdk தலைவருமான நடிகருமான vijayakanth அவர்கள் mgr அவர்களுக்கு செஞ்ச ஒரு செயலை பற்றி தான் பார்க்க போகிறோம். vijayakanth அவர்கள் செஞ்ச அந்த ஒரு காரியம் வந்து தமிழகம் முழுக்க அன்றைக்கு வந்து பேசப்பட்டுச்சு. vijayakanth அவர்கள் எம்ஜிஆரோட தீவிர ரசிகர் என்று தன்னை சொல்றதை காட்டிலும் mgr அவர்களை தன்னோட குரு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் தான் vijayakanth அவர்கள் வச்சிருந்தார். அன்னைக்கு வந்து mgr அவர்கள் நடிச்சு வெளிவர இருந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு வந்து தமிழகத்தை ஒரு சர்ச்சையை ஏற்பட்டுச்சு. அதுவும் குறிப்பாக மதுரையில் வந்து இந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு மதுரையோட மேயரான முத்துவே வந்து சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு சர்ச்சை போய்கிட்டு இருக்கையில தான் vijayakanth அவர்கள் மதுரையில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம mgr அவரோட ரசிகர் மன்றத்திலையும் உறுப்பினராக இருக்காரு. உலகம் சுற்றும் வாலிபன் இந்த படத்துக்கான அந்த எதிர்ப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, மதுரையுடைய மேயரான முத்து வந்து இந்த படமானது ரிலீஸ் ஆனா நான் வந்து புடவை அணிந்துக்கிறேன் அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு இந்த படத்தோட வந்து எதிர்ப்பு வந்து இருந்துச்சு. இந்த படம் தமிழகத்தில் ரிலீஸ் ஆகுது, குறிப்பாக மதுரையிலுமே வந்து எதிர்ப்பை தாண்டி ரிலீஸ் ஆகுது. ஏற்கனவே vijayakanth அவர்கள் ரசிகராக மட்டும் இல்லாமல் ரசிகர் மன்றத்திலையும் உறுப்பினராக இருந்திருப்பாரு. ஸோ அப்பதான் ஒரு தரமான செயல் ஒன்று பண்ணியிருக்காரு. எம்ஜிஆரோட உலகம் சுற்றும் வாலிபன் படம் ரிலீஸ் ஆகி பெரும் வெற்றியும் அடையுது. ஸோ இதை கொண்டாடுற விதமாக வந்து mgr ரசிகர் மன்றமும் vijayakanth vijayakanth நண்பர்களும் சேர்ந்து இந்த எதிர்ப்புக்கு முக்கிய காரணமாக இருந்த மதுரை மேயர் முத்துவுக்கு வந்து ஒரு டஜன் சாரி வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு செயல் மூலியமா vijayakanth அவர்கள் எந்த அளவுக்கு எம்ஜிஆரோட தீவிர ரசிகராக இருந்திருப்பாரு அப்படிங்கிறது இதிலே தெரியும். பின் நாட்களில் மதுரை மேயரான முத்துவை வந்து அதிமுகவில் வந்து mgr அவர்கள் இணைத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கது. பின் நாட்களில் மறைந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆன பிறகு vijayakanth அவர்களுக்கு mgr விருது வந்து வழங்கி கௌரவிச்சிருக்காங்க. Captain vijayakanth அவர்கள்ட்ட உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அவரோட கேரக்டர்ல என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.